வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி SRI ARANGAN FAMILY அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வீடியோ போக போக இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நல்லா இருக்கும். சரியா? இன்னைக்கு என்ன, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, கோதுமையில போலி பண்ண போறேன். போலி சாப்பிட்ருப்பீங்களா எல்லாரும்? அது வந்து இன்னைக்கு சிம்பிளா வீட்டுல இருக்கிறத வச்சு எப்படி பண்ணலாம். பொரிகடலை, இது வந்து பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க, பொரிகடலைன்னு நாங்க சொல்லுவோம். ஆஹ் திருநெல்வேலி சைட்லாம் இது வந்து பொரிகடலைன்னு தான் சொல்லுவோம். பொரிகடலை அது சீனி, அதான் சுகரு, தேங்காய், கோதுமை மாவு, இதை வச்சுதான் நாம இப்ப நம்ம போலி பண்ண போறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். சரியா? இப்போ இது வந்து ரேஷன்ல அரைச்ச கோதுமை. நேத்து தான் ஃப்ரெஷ்ஷா ரேஷன்ல கோ அதாவது ரேஷன்ல கோதுமை வாங்கி காய வச்சு திரிச்சு வச்சிருக்கு. நேற்று தான் திரிச்சு கொண்டு வந்தாங்க அப்பா. இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷா இன்னைக்கு முத முத வந்து எடுத்து ஸ்வீட் பண்றோம். சரியா?
போ கோழியா? அப்புறம் நீங்க சுத்தமான சைவம் நேயப்பறார்கள் கோழி சாப்பிட போறீங்க.
போலி, அது கோலி இல்லை, இது போலி.
போலியா?
போலி போலி. இது வந்து நம்ம பருப்பு போலி பண்ணலாம். ஆஹ் அதுக்கெல்லாம் வந்து கடலைப்பருப்பை வந்து ஊற வச்சு அதெல்லாம் பண்ணணும், பாகுலாம் காய்ச்சி பண்ணணும். நான் இன்னைக்கு சிம்பிளா பொரிகடலை தேங்காய் இதை வச்சு நான் பண்ண போறேன்.
இதுவும் நல்ல ஹெல்த்தியானது.
ஹெல்த்தியா,
எப்படி தெரியுமா? கோதுமை மாவு, பொரியல்ல தேங்காய்.
ஆமா, நல்லது, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஆனா போலி வந்து பெரும்பாலும் மைதால தான் போடுதாங்கம்மா.
மைதால போடுவாங்க, நாம கோதுமையில போட்டு சொல்லுவோம், அவ்வளவுதாங்க.
ஆமா,
என்ன இப்ப வந்து சுட்டி காவியாவை காட்டி தான் இந்த ஸ்பெஷல்.
ரைட்டு.
இதுல வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமா உப்பு, ரொம்ப போடக்கூடாது. என்னைக்குமே சுகர் பண்ணும்போது ஒரு சிட்டிகை லைட்டா உப்பு போட்டோம்னா அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கி காமிக்கும். அதனால ஒரு சிட்டிகை உப்பு, சரியா போட்டுட்டு இப்ப இந்த மாவுலயும் நாம கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கணும், என்ன ஜீனி சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தக்கன. நான் வந்து கொஞ்சமா தான் மாவு எடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. எங்க மூணு பேருக்கும் ரெண்டு சின்ன சின்னதா ரெண்டு வர மாதிரி பார்த்துருக்கேன். பாருங்க, இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சுகர் போட்டுட்டு உப்பும் போட்டுட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுல கலருக்காண்டி ஒரு டர்மரிக் டர்மரிக் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சரியா?
டர்மரிக்.
ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக தான். ஓகே, இப்படி போட்டுறணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சுக்கும் ஏலக்காவும் நான் வந்து எப்பவுமே பொடி பண்ணி வச்சிருப்பேன். இது வந்து நம்ம பொரிகடலையும் போட்டு திரிக்க போகிறோம், கோதுமை மாவுலையும் கொஞ்சமாக போட போகிறோம். மாவுல படணும் இல்லையா, அதனால ஒரு கால் டீஸ்பூன் அது. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை சப்பாத்தி மாவு மாதிரி, சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோம். என்ன நல்லா எடுத்துட்டு, ஏன்னா அப்பாவுக்கு அப்பாவுக்கு வந்து பிடிச்ச ஐட்டம். அவங்களுக்கு வந்து போலி ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுல போலினா நல்லா சாப்பிடுவாங்க.
ஸ்வீட்டு தின்னு தின்னு தான் இவ்வளவு அடியா இருக்கேன்.
வெயிட் ஏறிக்கிட்டு இருக்கு. அதுலயும் போலினா ரொம்ப பிடிக்கும். அதனால
இனிப்புக்கு வந்து வெயிட் ரொம்ப போடும்.
சுகர் சாப்பிட்டா வெயிட் ரொம்ப போடும். சரி, இதை பிணைஞ்சிட்டு பார்ப்போமா?
ரைட்டு, பார்ப்போம்.
இப்போ நாம பொரிகடலைய திரிக்க போறோம். இதுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு மாவு இந்த உருண்டை ஒரு உருண்டைக்கு இவ்வளோ வைப்போன்னு வைங்களேன். ஒரு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு நம்ம வைப்போம் ஒரு போலிக்கு.
அந்த மாவை காட்டு.
இந்த மாவு நல்லா பிணைஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. இங்க பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கணும். அதாவது சப்பாத்தி மாவு பூரி மாவை விட கொஞ்சம் இதமா, அதாவது இலக்கமா இருக்கணும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், ரொம்பலாம் கோதுமை மாவு.
சரி, கோதுமை மாவு தான் சூப்பர்.
இங்க பாருங்க, நம்மளுக்கு பூரணத்துக்கு தேவையான அளவு இதுல பொரிகடலை போட்டுக்கோங்க. நான் முதல்ல கொஞ்சமாக தான் போட்டு வச்சிருக்கேன். தேவைன்னா நம்ம அடுத்தால போட்டுக்கலாம்.
ஒரு கிலோ சீனியா?
சீனி சீனி சர்க்கரை போகணும்.
ரேஷன் கடைக்கு போகணுமே.
ஞாயிற்றுக்கிழமை போறீங்களா?
நாளைக்கு உண்டு கடை.
ஒரு மூணு ஸ்பூன், மூணு மூணு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். என்ன ம் நாளை கிடையாது,
அம்மா நாளை கடை உண்டு இல்லை? நாளை வெள்ளிக்கிழமை உண்டு இல்லை உமா?
நான் இன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை.
ஓ சாரி, அது ரைட்டு தான்.
இப்போ இதுல கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சுக்கு ஏலக்காய் இதை இதை நாம திரிச்சிட்டு வந்துடுவோம்.
ம்
சரியா?
ம் திருச்சாச்சா?
இதை திரிச்சிட்டேன் திரிச்சிட்டேன். ரொம்ப வந்து பொட்டாலம் திரிக்க கூடாது, கொஞ்சம் அதாவது எப்படி இருக்கணும், அந்த ரவை மாதிரி இருக்கணும்.
ம் சரி,
ரவை பதத்துக்கு திரிச்சுக்கணும், ரொம்ப பொட்டா திரிக்க கூடாது. சரியா? இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா, தேங்காவை துருவி போடுங்க. ஒண்ணு, உங்களுக்கு துருவ முடியல அப்படின்னா தண்ணி விடாம இந்த மிக்சியில ஒரு ரெண்டு சுத்து சுத்துங்க, துருவன மாதிரி வந்துடும். நான் இப்ப அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். உட்காந்து என்னாலாம் துருவ முடியாது. அதனால இதை இப்போ வந்து நாம் இதை பண்ணிட்டு வந்துருவோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இது அப்படி வந்திருக்கா? நம்ம வந்து துருவன மாதிரி வந்துருச்சா? தண்ணி விடாம அரைச்சோம்னா இப்படி வந்துடும். இதை நாம இதுல மிக்ஸ் பண்ணிக்கிற போறோம். சரியா? கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும் தண்ணி, இந்த தேங்காயில உள்ள அந்த நீர் பட்ட உடனேயுமே, ஏன்னா சுகர் போட்டிருக்கோமா, நாம ஜீனி போட்டிருக்கோமா, அது வந்து கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். ஆனா பொரிகடலை மாவு இருக்கிறதுனால
அதை கிரிப்பா இறுக்கி பிடிச்சிரும்.
பிடிச்சுக்கணும்.
அப்பனா காவியா வந்து நல்லா லவக்கு லவக்குன்னு நாக்க சொல்லி சொல்லி திம்பா.
நீங்க எப்படி சாப்பிட போறீங்க?
நான் சாப்பிடல, அவ சாப்பிடத்தான் நான் சொல்லுவேன்.
இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன
தேங்காய் போதுமாம்மா?
போதும் போதும் போதும், கம்மியா வச்சா போதும்.
சுமல் நல்லா இருக்க வாடை,
ஸ்மெல் பொரிகடலை கேட்கவா செய்யணும்.
நல்ல வாடை.
பொரிகடலை வந்து உண்மைக்குமே ரொம்ப ஸ்மெல் கொடுக்கும். இதை இப்படியே கொஞ்சமா நெய் விட்டு நீங்க லட்டு பிடிச்சி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்.
அது சத்து தானே.
ஆமா ஆமா.
நீ அப்படி கொடுத்துருக்கீல்ல எங்களுக்கு?
இப்ப நாம இதுல நெய்யும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்க
நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோ.
இந்த வர இது வேண்டாம், இது போதும்.
வேண்டாமா? இல்லை ஒன்று செய்யுமா, போலி போடும்போது கல்ல நெய் தடவி போடு, அது சூப்பராக இருக்கும்.
ஆ சரி சரி
என்ன போதுமா மிக்ஸ் பண்ணது?
போதும்.
இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதை நாம தேய்க்கணும்.
ம். ரைட்.
தேய்க்கணும் இது வந்து சப்பாத்தி மாதிரி தேய்க்க முடியாது, ஒட்டும் வராது. அதுக்கு ஒரு பழைய இந்த ஆயில் ஊத்திட்டு நம்ம எண்ணெய் பாக்கெட்டு ஊத்திட்டு வச்சிருப்போம் இல்லையா, அந்த தாளில் போடலாம், வாழை இலையில போடலாம். இப்ப எனக்கு வாழை இலை கிடைக்கல, அதனால நான் இதுல வந்து எண்ணெய் பாக்கெட் அந்த இதை கட் பண்ணி பின்பக்கமா எடுத்து அதுல போட போறேன். வாங்க இதெல்லாம் ஒரு நிமிஷம்.
எப்படி போடுறதுன்னு பாப்போமா? சரி.
இப்போ வாங்க, நான் நெய் வந்து நான் எடுக்கல வீட்டுல, ஏன்னா பால் ஆடெல்லாம் எடுத்து உள்ள காய்ச்சி வச்சிருக்கேன். நெய் எடுக்க டைம் இல்லாம நெய் எடுக்காம இருக்கேன். இப்ப தற்சமயத்துக்கு கடையில சின்ன பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இது வந்து இந்த பிராண்ட் வாங்கினதுக்காண்டி ப்ரொமோஷன் கிடையாது. இது வந்து நான் தற்சமயம் எனக்குள்ள வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு. சரியா? இப்போ ஒரு உருண்டை மாவு எடுத்துக்கிடுவோம். இது வந்து இந்த பாருங்க எண்ணெய் பாக்கெட்டு, எண்ணெய் பாக்கெட் நான் உடச்சி ஊத்திட்டு மீதி எண்ணெயா இருக்கா?
கடல் என்ன
ஆமா, இதை கொஞ்சமா எண்ணெய் தொட்டுக்கிட்டு தான் இதை பண்ண முடியும்.
கடையில் அப்படித்தான் எண்ணெய் மேலே மேலே அப்படியே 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 இந்த இது பண்ணுவாங்க, நல்லா இருக்கும்.
ஆமா, இதுக்கு வாழை இலைன்னா பெஸ்ட். அதுலயும் எண்ணெயோட தான் செய்யணும்.
ஏமா கடையில வந்து இந்த மாதிரி தாளும் போடுவாங்க, வாழை இலையும் போடுவாங்க.
ஆமா, அது கிடைக்காத சமயத்துல இப்படி வச்சிருங்க.
ம். சரி.
இப்படி வச்சுட்டு ஆமா, இது ஒரு ஸ்பூனு.
கடல்ல வாடையும் வருது கப்புன்னு.
ஓகேவா?
ம்.
இது ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா இதை ஃபோல்டு பண்ணிருங்க. சரியா?
ஃபோல்டு என்னது?
இப்படி உள்ளுக்க வச்சு இப்படி மடக்கிறணும்.
ம்.
சரியா?
மடக்கிட்டு
மடக்கி
இது கொலக்கட்டை மாதிரிலாம் வந்துருச்சு.
நான் இனிமேதான் தேய்க்கணும்.
ஓ சரி சரி.
இப்படி வச்சுட்டு இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இப்படி வைக்கணும்.
அப்படின்னா கல்ல தான் வந்து நெய் விடுவியோ? இதை மாதிரி செய்யணுமா? ரைட்டு, சூப்பரு.
சரியா? ஓகே.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால விரிவுபடுத்த முடியுமோ.
ஒல்லியா பண்ண முடியுமா பண்ணிக்கலாம்.
ஆமா, குண்டா இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம கடி நம்ம கடிச்சு தானே சாப்பிட போறோம்.
ஆமாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன? ஆமாம்.
சாஃப்டா தான் இருக்கும். ஏன்னா கோதுமை மாவு தான் உங்களுக்கு, பொரிக்கடலை இதுதானே.
ம்.
சரியா? இப்போ கல்லில் நம்ம லைட்டா எண்ணெய் தடவிட்டு இதை நம்ம சுட்டு எடுக்கணும்.
ம். ம்.
இதை இப்போ உள்ள போய் நான் பார்க்க பாருங்க,
நெய்யா?
லைட்டா, ரொம்ப வேண்டாம்.
ம்.
இது சொல்ற காமிக்கிறதுக்காண்டி கொஞ்சமா விட்டுருக்கேன்.
ம்.
இதை இப்படி சாய்வா இங்க பாருங்க, இப்படி சாய்வா இப்படி எடுங்க வந்துடும்.
ம். ம். ரைட்.
நல்ல பூரி மாதிரி புஷ்ஷுன்னு இருக்கு பாத்தீங்களா?
ம். கோதுமை வரத்தானே தெரியும்.
குறைச்சி வச்சுக்கணும், சிம்ல வச்சுக்கணும், ரொம்ப தீயக்கூடாது கல்லு.
ம். ம்.
சரியா? இப்படி வச்சுட்டு திருப்பி போட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
ம்.
இதுதான் சிம்பிள் போலி. வீட்டுல பொரிகடலை சீனி இருந்ததுன்னா டக்குன்னு போட்டு டக்குன்னு போட்டு ஒரு போலி பண்ணிடலாம்.
சரி, இது பண்ணலாம்லம்மா, மண்டவெல்லம் வைக்கலாம், கருப்பட்டி வைக்கலாம்ல, கடலைப்பருப்பு.
அது வைக்கலாம். கருப்பட்டி அதெல்லாம் வந்து காகு போட, அதாவது கருப்பட்டிலாம் வந்து மண் இருக்கும், அதை நுணுக்கி அதை இருத்து அந்த ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணிய கடலை பருப்பு ஊற போட்டு கடலை பருப்பை அவிச்சிட்டு
ஆமா. ம். ம்.
ம்
அந்த நல்ல தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இந்த பாகு தண்ணியில அதை போட்டு நல்லா கிளறி தேங்காய் பூ போட்டு சுக்கு மிளகு இதே மாதிரி போட்டு அடுப்புல வச்சு நல்லா பூரணம் தயார் பண்ணிட்டு, ஏற்கனவே நான் சுசியத்துக்கு பூரணம் பண்ணியிருப்பேன்.
ம் சுமல் நல்லா இருக்கம்மா, வாடை.
அந்த பூரணம் அந்த பூரணம் தயாரிச்சு அந்த பூரணத்தை இது உள்ள வச்சு இப்படி போடணும்.
ஆமா, நம்ம வீட்டுல அந்த பூரணம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு இது பண்ணி இல்லைன்னா அந்த நல்லா வந்துருச்சே,
ஆமா, இப்போ ஆமா இப்போ இந்த வந்துருச்சா?
போலி நல்லா வந்துருச்சே. அங்க வரட்டுமா?
ஆ, இப்ப நல்லா வந்துருச்சா?
ஏன் ஏன் நல்லா இருக்க?
இது வந்து நான் கொஞ்சம் குட்டியா போட்டிருக்கேன், ஏன்னா கல்லு சின்ன கல்லுனாக்கல குட்டியா போடுவோம்னு குட்டியா போடுவோம்.
ம் இல்ல, இதோட கொஞ்சம் பெருசா போட. அடுத்த போலி அடுத்த போலி வந்து இதோட கொஞ்சம் பெருசு போட்டு பாரு.
ஆ ம் சரி, போட்டுட்டு பாப்போமா?
ம் ஆ, நல்லா வந்துருச்சு. என்ன டெஸ்ட் நீங்க தான் பண்ண போறீங்க?
ரைட், நீங்களும் தான். இப்ப சுட்டாச்சு பாருங்க, எவ்வளவு சாஃப்டா வந்திருக்குன்னு பாருங்க. இப்படி பிக்கும் போதே அழகா சாஃப்டா வருதா? சூப்பரா இருக்கா? இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சூடா இருக்கு, சுண்டா சுண்டா உடனடி போலி, அவசர போலி இது.
நல்ல ஹெல்த்தியானது இல்ல,
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. இந்தாங்க பாவி பார்க்கலாம், சாப்பிடுங்க.
நல்லாவே இருக்கு.
ஆ சொல்லுங்க.
கொஞ்சம் இனிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும்.
ம் உங்களும் இனிப்பு தானே அது, எங்களுக்கும் இனிப்பு போதும். இனிப்பு வேணுங்கோங்க நிறைய போட்டுக்கோங்க, வேண்டாம் குறைய போடுங்க. இதே மாதிரி சுட்டு வைப்போம். சுட்டி காவியா வந்து சாப்பிட தயார் சரியா இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் போட்டுட்டு என்ன இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க, சரியா? இந்த ஆதரவை என்னைக்கும் எங்களுக்கு கொடுங்க ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு. மறக்காம எல்லோரும் எங்க வீட்டுக்கு கோதுமை போலி சாப்பிட வாங்க, ரைட்டா?
சாப்பிட வாங்க.
சரி, இப்போ நம்ம மீதி எல்லாம் நான் போட்டுட்டு ரெடி பண்ணி இது பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம்.
பாய்.
பாய்.
ஏ வீடியோ எடுக்க.